أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك إيمانا مستقيما وللا دائما نلرا رحمة قلبا منورا توفيقا إحسانا توبة نصوحا صبرا جميلا أسرا أليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسيئا مسكورا حجا مبرورا عملا مقبولا عمرا طويلا دعاء مستجابا دعاء مستجابا دعاء مستجابا. جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العليم. والحمد لله رب العالمين. أسألك مصيباتك رحمتك الزايم مغفرتك والغنيمة من كل فر والسلامة من كل إثم. لا دهر لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة غيرك لن إلا هليتها ويسرتها يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين، يا رب العالمين، يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்தவனே யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு ரசூலாக தந்தவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை வழிகாட்டியாக ஆக்கியவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். நீ கொடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ், பாவங்களை தடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ், கருணையாளன் யா அல்லாஹ், எழுபது தாய்க்கும் மேலானவன் யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்தாமல் மறைத்து வைத்திருப்பவனே யா அல்லாஹ், பெரும் கொடையாளியே யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். உன் சகிப்பு தன்மையை கொண்டும் உன் தனிப்பட்ட இரக்கத்தை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தை கொண்டும் எங்களுடைய பாவங்களையும் எங்கள் தாய் தந்தைகளுடைய பாவங்களையும் எங்கள் உற்றார் உறவினர்கள் பாவங்களையும் எங்கள் சகோதர சகோதரியுடைய பாவங்களையும் எங்களுக்கு நிக்கா முடித்த கணவருடைய பாவங்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு தந்த சந்ததிகளுடைய பாவங்களையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நீ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவத்தை நீ சகித்தது போல் மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் இன்று கூட்டாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதிய இந்த திரு கலிமாவின் பொருட்டினால், திரு வசனத்தின் பொருட்டினால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ எவ்வாறு கடலின் இருட்டிலிருந்தும் இரவின் இருட்டிலிருந்தும் மீனின் இருட்டிலிருந்தும் எவ்வாறு வெளியாக்கி அன்று பிறந்த பாலகராக ஆக்கினாயோ அதுபோல் ரப்பே ரஹ்மானே, இந்த கலிமாவின் பொருட்டினால் எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நீ நிறைவேற்றி தந்து எங்களுடைய துன்ப துயரங்களை நீக்கி கவலை கஷ்டங்களை போக்கி கடனை தீர்த்து ரப்பே ரஹ்மானே வஞ்சன சூனிய துயர துன்பங்களை நீக்கி சலாமத்து பெற்ற வாழ்க்கையை, ஈமான் நிறைந்த வாழ்க்கையை, அமல் நிறைந்த வாழ்க்கையை, இபாதத்து நிறைந்த வாழ்க்கையை, நற்குணம் நிறைந்த வாழ்க்கையை எங்கள் அனைவருக்கும் நீ தந்து உதவி விடு யா அல்லாஹ். ஆஃபியத்தை வழங்கி விடு யா அல்லாஹ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் இருந்து வெளியானவுடன் அவர்களுக்கு ஆஃபியத்திற்காக நீ என்னென்ன வசதிகளை செய்து கொடுத்து அவர்களுக்கு ஆஃபியத்தை வழங்கினாயா அல்லாஹ். இந்த கலிமாவின் பொருட்டினால் நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், பெரும் பெரும் நோய்களில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய நோயை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், மருந்து மாத்திரை செலவுகளில் அகப்பட்டு கொண்டு அதையே உழண்டு போக வைத்து விடாதே யா அல்லாஹ். உன் பொருத்தம் பெற்ற சூரா யாசினையும் சூரா ஃபாத்திஹா சூராவையும் ஸலவாத்துக்களையும் குர்ஆனில் கூறிய அனைத்து சூறாக்களின் பொருட்டினால் எங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் எங்களுடைய வாழ்க்கைக்கும் வசதிக்கும் ஆஃபியத்தை தந்து விடு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் மறதியாளர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ், அறிவு குறைந்தவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். ஆனாலும் உன்னை நம்புகிறோம் யா அல்லாஹ். உன்னை நினைக்கும் போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களிடம் ஒரு புத்துணர்ச்சி உருவாகிறது யா அல்லாஹ். அந்த பாக்கியத்தை நீ கொடுத்தவன் நீ தான் யா அல்லாஹ். அந்த பாக்கியத்தின் பொருட்டினால் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ் என்று நாங்கள் கூப்பிடும் நேரமெல்லாம் என்னுடைய அடியானே என்னுடைய அடியானே என்று நீ பதில் மொழி கொடுப்பதை நாங்கள் மனம் குளிர உடல் குளிர ஈமான் குளிர கேட்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த துல்காயிதா மாதத்தின் பிறை பதினேழில் வந்து விட்டோம் யா அல்லாஹ். தியாக திருநாள் இன்னும் சில தினங்களில் எங்களிடம் வரப்போகிறது யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக உன் இல்லம் தேடி வரக்கூடிய அனைத்து ஹாஜிகளின் பொருட்டினால் எங்களுக்கும் பாவங்களை மன்னித்து எங்களையும் என்றென்றும் ஹாஜிகளாகவே நிலைத்திருக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். வரக்கூடிய ஹாஜிகள் அனைவரையும் மப்ரூரான ஹாஜியாக மக்பூலான ஹாஜிகளாக நீ சனது வழங்கி அவர்களுடைய இல்லம் திரும்பும் போது ரப்பே ரஹ்மானே, இவர்கள் மீண்டும் மீண்டும் ஹஜ் செய்வார்கள் என்ற உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். ஹஜ்ஜின் வாழ்வில் வாழ்வார்கள் என்ற உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த உறுதியில் நாங்களும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் செய்து விட்டு அந்த மாவுலில் இருந்து தவறி தவறி விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, பத்துக்கு வாங்கு சொன்னவுடன் தொழுவோம் என்று நியத்து வைக்கிறோம் யா அல்லாஹ். ரமலான் வந்தவுடன் பர்லான நோன்பை நோக்க நியத்து வைக்கிறோம் யா அல்லாஹ். உன்னை அனுதினமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களால் இயன்ற சதக்காக்களை ஜக்காத்துக்களை ரப்பே ரஹ்மானே நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்பதற்கு நீ வழிவகுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். இதையெல்லாம் எல்லா மாதங்களிலும் செய்ய முடியும் ரப்பே. ஹஜ் என்ற காரியத்தை நீ பரிசுத்தமாக இறக்கிய துல்ஹஜ் என்ற மாதத்தில் மட்டும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் கொடுத்து விடியா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மையார், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களை நாங்கள் நினைத்து வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். பரிசுத்த பெண்மணியான ஹாஜரா அம்மா நடந்த பாதையில் நாங்களும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு சிறந்த கணவனாக, உன்னுடைய சிறந்த அடிமையாக, சிறந்த தகப்பனாக உலகில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு கியாமத்து நாள் வரையிலும் அவர்களுடைய பெயரை ஒலிக்க வைத்திருக்கிறாய் ரப்பே. அவர்களின் பொருட்டினால் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் வீரத்தையும் விவேகத்தையும் தந்து குடும்பத்தை கொடுத்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த குடும்பங்களை பரிசுத்தமாக வாழ வைக்கக்கூடிய தக்வாவை கொடுத்து விடியா அல்லாஹ். கடனில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் மீண்டு வருவதற்குரிய வழிமுறையை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கணவருடைய சொல் கேட்டு பாலைவனத்தில் இருந்தாலும் படைத்தவன் உன்னை மறக்கவில்லையா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஹாஜரா அம்மாவுடைய திருவாழ்வு எங்களுடைய உள்ளத்தில் உதிக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். உன்னை நாங்கள் அனுதினமும் யா ரஹ்மானே என்று நாங்கள் கூப்பிடுகிறோம் யா அல்லாஹ். நீ ரஹீமாக இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு தாய்க்கும் தந்தைக்கும் உகந்த பிள்ளையாக வாழ்ந்தார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, வாழ போகிறார்களோ, அவர்களுடைய பொருட்டினால் எங்கள் பிள்ளைகள் தாய் தந்தை சொல் கேட்டு அதபு நெறியுடன் தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யும் பிள்ளைகளாக, தாய் தந்தைக்கு உதவி செய்யும் பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். அனைவர் வீட்டிலும் மக்களை கொண்டும் மணவாளனை கொண்டும் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய குடும்பங்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். நீ கொடுத்த ரிசுக்கையும், நீ கொடுத்த ஆபியத்தையும், நீ கொடுத்த உடலையும், நீ கொடுத்த உயிரையும் ரப்பே ரஹ்மானே உனக்காகவே செலவழிக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். நீ ஒளியானவன் யா அல்லாஹ். நாங்கள் மண்ணால் ஆனவர்கள் யா அல்லாஹ். மண்ணுக்கு செல்லக்கூடியவர்கள் யா அல்லாஹ். அந்த மண்ணிலும் உன் ஒளி வேண்டும் யா அல்லாஹ். கபரிலும் ஒளியை தந்து, எங்கள் கல்வியிலும் ஒளியை தந்து, மறுமையிலும் உன் ஒளியுடன் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அரிசின் அருகாமையில் சில கூட்டங்கள் இருக்குமாமே, அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். அப்படி சேர்க்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்கள் என்று நீ கூறுவாயே, அந்த கூட்டத்தில் நாங்களும் இருக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், இந்த வெயிலின் தாக்கம் எங்களால் தாங்க இயலவில்லை யா அல்லாஹ். முதியவர்கள் தவிக்கிறார்கள் யா அல்லாஹ், சிறியவர்கள் தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கர்ப்ப ஸ்திரிகள் தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். சின்னஞ்சிறு பாலகர்கள் இந்த வெயிலின் தாக்கம் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். உனக்கு தெரியும் யா அல்லாஹ், இந்த வெயிலை எங்களால் தாங்க இயலாது என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். ஒரு ரஹமத்தான மழையை பொழிந்து பூமியையும் குளிர வைத்து எங்கள் உள்ளங்களையும் குளிர வைத்து எங்கள் கவலைகளையும் போக்கி எங்கள் கஷ்டங்களையும் போக்கி சிறந்த முறையில் உன்னை சஜிதா செய்து சிறந்த அடியார்களாக வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அனுதினமும் உனக்கு நன்றி செலுத்திக் கொண்டே அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர் எம்பகி ஜலாலி வஜீக அலைஹி சுல்தானி என்று நாங்கள் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இம்மையிலும் எங்களை நல்ல அடியார்களாக, கபரிலும் எங்களை நல்ல அடியார்களாக, மறுமையிலும் எங்களை நல்ல அடியார்களாக மலக்குமார்கள் சுபசோபனம் கூறி வரவேற்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் ஈமான் உறுதியுடன் தொழுகையை சிறந்த முறையில் தொழுபவர்களாக, நஃபிலான வணக்கங்களை சிறந்த முறையில் செய்பவர்களாக யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஃபர்லான நோன்பையும் ஃபர்லான கடமைகளையும் சரிவரை நிறைவேற்றுபவர்களாக யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாளில் பிறரிடம் போய் எங்களுடைய குறையை கூறாமல் உன்னிடம் மட்டுமே கூறி நீ தருவதற்கு நன்றி செலுத்தி நீ தரும் வரை காத்திருந்து உனக்கு நாங்கள் நன்றி செலுத்த அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் ஹாஜிகளாக சென்று சலாம் கூறக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அனைவருடைய உள்ளத்திற்கும் ஆசையை தந்திருக்கிறாயா அல்லாஹ். அதை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ்.
கொடுத்தவர்கள் அந்த மாகுலிலே வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இவ்வுலகில் நாங்கள் என்ன நோக்கத்திற்காக எங்களை நீ படைத்தாயோ அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழ்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். நாளை மலக்கல் மௌத்து வந்து எங்களுடைய ரூஹை வாங்கும் போது நாங்கள் சிரித்த முகத்துடன் சலாம் கூறியவர்களாக எங்கள் மலக்கல் மௌத்து கூப்பிடும் போது லப்பைக் என்று எங்களுடைய ரூஹு எங்கள் உடலுக்கு சலாம் கூறி வழி வழி எழுப்புமாமே, அத்தகைய ரூஹாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். நறுமணம் வந்த ரூஹாக மலக்குகள் கொண்டு செல்லும் போது ரப்பே ரஹ்மானே மலக்குமார்கள் எல்லாம் சுபசோபனம் என்று கூறுவார்களே, அத்தகைய ரூகுகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டு தவிக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று கடல் அலையில் மீன்கள் தவழும் போது கூறிய கலிமாவை எங்கள் கல்வால் கூறி கேட்டிருக்கிறோம் யா அல்லாஹ். மனமுருகி கேட்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ளவனே, உலக அரசனே, எங்களை நீ பாதுகாத்து எங்கள் கவலை துன்பங்களை நீக்கி விடியா அல்லாஹ். ஏன் நாங்கள் இந்த உலக நெருக்கடியில் அகப்படாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். உலக நெருக்கடி வரும்போது அமல் எங்களிடம் சிதைந்து விடுமோ என்ற பயம் வருகிறது யா அல்லாஹ். அவ்விதம் ஆளாக்கி விடாதே யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பார்வை மங்கி தடுமாற வைத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடு முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கு முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ரூஹ் பிரியும் போது தொழ வேண்டும் யா அல்லாஹ், தொழுகை வேண்டும் யா அல்லாஹ், குர்ஆன் வேண்டும் யா அல்லாஹ், ஸலவாத் வேண்டும் யா அல்லாஹ். சங்கடங்கள் தீர்ந்த நிலையில் எங்கள் ரூஹ் சலாமத்தாக வெளியேற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உடலை குளிப்பாட்டுவார்கள் யா அல்லாஹ். சிறந்தவர்கள் கையில் எங்களை ஒப்படை யா அல்லாஹ். எங்களுக்கு கவன் தவன் செய்து கபருக்கு கொண்டு செல்லும் போது கபர் சலாம் கூறி வரவேற்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கபரின் நெருக்கத்திலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கபரின் நெருக்கடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கபரின் கேள்வி கணக்கில் நாங்கள் இலகுவாக பதில் கூறி சொர்க்கத்தின் காற்றை சுவாசித்தவர்களாக கண்ணுக்கு எட்டியவரை விசாலம் உள்ள கபரில் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவில் இருந்து வரும் சொர்க்கத்தின் காற்றை சுவாசித்துக் கொண்டே ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கபரில் வாழ வேண்டும் யா அல்லாஹ். உலகில் இருக்கும் போது ரப்பே ரஹ்மானே கலிமாவும் ஸலவாத்துமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து கபரிலும் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ்.
நாளை மறுமையில் அமளி துமளியான நேரத்தில் எங்களுக்கு வேர்வை வராமல் ஒரு கூட்டம் இருக்குமாமே, அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். பரிதவிப்பு இல்லாத பாக்கியம் பெற்றவர்களாக, பயம் இல்லாதவர்களாக, உனக்கு பதிலளிக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். நீ கேள்வி கணக்கை ஆரம்பிக்கும் போது எங்களை சலுகையாக விட்டு விடுவாயாமே, அத்தகைய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். நீ துருவி கேட்டு விடாதயா அல்லாஹ், எங்களுக்கு கூற தெரியாது யா அல்லாஹ். ஏனென்றால் பேச்சை கொடுத்தவன் நீ அல்லாஹ், வாழ்வை கொடுத்தவன் நீ அல்லாஹ், நன்மையை தருபவன் நீ அல்லாஹ், தீமையை தடுத்தவன் நீ அல்லாஹ். அப்படிப்பட்ட ரப்பே, எங்கள் கே எங்களை கேள்விகள் கணக்கை மிக லேசாக்கி எங்கள் ஏடுகளை எங்களுடைய வலது கரத்தில் நீ கொடுக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். அதை வாங்கும் போது கனம் உள்ளதாக, நன்மையின் தாக்கம் உள்ளதாக நாங்கள் கைகளில் வாங்கி குர்ஆனை நெஞ்சில் அணைப்பது போல் எங்கள் ஏடுகளை நாங்கள் அணைக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். அந்த ஏட்டில் ரப்பே ரஹ்மானே நன்மையை மட்டுமே எழுதி வைத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகின் துன்பங்களே எங்களால் தாங்க இயலவில்லை யா அல்லாஹ். மறுமையின் துன்பங்களை நினைத்து எங்கள் கதறுகிறோம் யா அல்லாஹ், பயப்படுகிறோம் யா அல்லாஹ், கண்ணீர் குவிக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் உள்ள அசைவு உனக்கு தெரியும் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். கௌதர் கௌதர் தாடகத்து தண்ணீரில் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இனிய முகத்தை இன்பமாக கண்டு கொண்டு அவர்களுடைய கரத்தால் அந்த தண்ணீரை வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்து விடியா அல்லாஹ். அந்த வேளையின் நோன்பாளிகளாக ஆக்கி விடியா அல்லாஹ். மீசான் என்ற தராசு நிற்கப்படும் போது நன்மை தட்டு கனமாகவும் தீமை தட்டு ஒன்றுமே இல்லாமலும் ஆக்கிவிடு யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடக்கும் போது மின்னல் வெட்டி மறைவது போல் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற ஒளியிலேயே நாங்கள் செல்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், தடுமாறி விடாமல், நரகத்தை நோக்கி விடாமல், அந்த அனல் எங்களை பட்டு விடாமல், அந்த வாசம் நாங்கள் பெற்று விடாமல் ரப்பே ரஹ்மானே ஒரு நொடியில் கடக்கக்கூடியவர்களுடன், கைகோர்த்த நல்லோர்களுடன், நபிமார்களுடன், இறை நேசர்களுடன், வலிமார்களுடன் நாங்கள் சென்று போவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ சொர்க்கம் என்று தீர்ப்பளித்தவுடன் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் நிரந்தரமான வீட்டுக்கு நிலையாக செல்லுங்கள் என்று நீ கூறும்போது ரப்பே ரஹ்மானே நாங்கள் வணங்கிய வணக்கம், கேட்ட துவா, கொடுத்த சதக்கா, தொழுத தொழுகை, வைத்த நோன்பு, செய்த ஹஜ்ஜு, ஈமானுடைய உறுதி, குர்ஆனுடைய வாழ்வு அனைத்துமே உன்னை காண்பதற்கு ரப்பே என்று நாங்கள் கூறும்போது உன்னுடைய முகத்தை காட்டுவாயே. அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். பேராசையாக கேட்கிறோம் யா அல்லாஹ், ஆசையுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் ஹபீபுடைய உம்மத்தாக இருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த நல்ல அடியார்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பங்களையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் ஆக்கி அருள் புரிவாயாக. உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் மஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ பல ஹாஜிகள் துவாவுக்காக கூறியிருக்கிறார்கள் ரப்பே, அனைவருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி எங்கள் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ், எதிரிகளிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய துஆவையும் இந்த எளிய சிறிய மஜ்லிஸையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இங்கு கூடி இருப்பவர்கள் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக அமர்ந்திருக்கிறார்களோ அனைத்து ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தருவாயாக. துஆ ஓதியவர்களுக்கும் ஆமீன் கூறியவர்களுக்கும் இதற்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இடம் அளித்தவர்களுக்கும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உன் பேருதவியை கொண்டு நல்லுதவி செய்து விடுவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப் அல்லாஹும்ம ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி
ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.